திருச்சிற்றம்பலம். பாடல் 5. பூதங்கள் தோறும் நின்றாயே நின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதம் கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், நீர் பொருந்திய வயல்களால் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு அரசே, சிந்தனையினாலும் அறிய மாட்டாதவனே, எமது தலைவனே, உன்னை அருட்புலவர்கள் மற்றும் ஒவ்வொரு பூதத்தினிடத்தும் விளங்குகின்றாய் என்பதும் அல்லாமல் மரணமில்லாதவன் பிறப்பில்லாதவன் என்று இசைப்பாடல்கள் பாடப்பெறுவதும் பேசப்பெறுவதும் அல்லாமல் உன்னை அனுபவித்து உணர்ந்தவர்களை யாங்கள் கேட்டோமில்லை. எங்கள் கண்கள் காணுமாறு முன்னிலைப்பட உருக்கொண்டு போந்து குற்றங்களை களைந்து எங்களை அடிமை கொண்டு அருள்பாலிப்பீராக. பள்ளி எழுந்தருளாய். திருச்சிற்றம்பலம்.